நேர்களே, சில பேர் கேள்வி கேட்டிருக்காங்க, சார் வாஸ்துல எங்கள் வீட்டில் துளசி எங்கே இருந்தால் நன்மை நன்மை நன்மை, அதாவது எந்த திசையில் இருந்தால் எங்கள் வீட்டுக்கு நன்மை வரும்? கஷ்டம்லாம் வேணாம், நன்மை வரணும். எந்த திசையில் இருந்தால் நன்மை வரும்? அதாவது பாருங்க, ஃபஸ்ட்டு துளசி. துளசியில் மெர்க்குரி பாதரசம் இருக்குது. அதனால் நம்ம என்ன சொல்கிறோம், துளசியை எடுத்தால், அதாவது நாள் கிழமை நட்சத்திரம் சாயந்தரம் இதெல்லாம் பார்த்துட்டு தான் துளசி இலையை ஒடிக்க வேண்டும். அதுக்கப்புறம் இப்போது பஜார்லேருந்து பூக்கடையிலேருந்து வாங்கிட்டு வர துளசி வேறு, வீட்டில் துளசி மரம் வைக்கிறது வேறு. அந்த துளசி வாயில் வைக்கும் பொழுது அதை மெல்லக்கூடாது. ஏனென்றால் அதை மெல்லி விட்டால் சாப்பிட்டீங்கன்னா அதில் இருக்கிற பாத பாதரசம் உங்களுடைய பல்லை கெடுத்து விடும். இப்பொழுது துளசி அப்படின்னு சொல்லும் பொழுது இது ஒரு பெரிய தெய்வத்துடைய கதை. பகவான் விஷ்ணு உடைய ஒரு கதை, ஜலந்தருடைய கதை. அது சொன்னால் ஒரு இருபது நிமிஷம் முப்பது நிமிஷம் ஆகும். ஆனால் நான் வாஸ்து ரிலேட்டடாக சொல்கிறேன். துளசி வந்து சாதாரண செடி கிடையாது. நம்முடைய தர்மத்தில் பெரிய தெய்வத்துடைய ஆசீர்வாதம். பகவான் விஷ்ணுக்கு நாம் எப்பொழுதுமே ஒரு பிரசாதம், கிருஷ்ணனுக்கு பிரசாதம், ராமருக்கு பிரசாதம் வைக்கும் பொழுது அந்த பிரசாதத்தில் துளசியை வைத்தால் அந்த பிரசாதம் அமிர்தமாக மாறிவிடும். உங்கள் வீட்டில் சகல பிரச்சனைகளை குறைத்துவிடும் தெய்வம் பகவான் விஷ்ணுவுடைய சகல அவதாரங்களும் சால கிராமத்தில் துளசி வைத்தால் அந்த பகவான் உங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுப்பார், உங்களுடைய கஷ்டத்தை நீக்குவார். அதுக்காக துளசி. இப்பொழுது இந்த துளசி, இவ்வளோ மகிமை உள்ள இந்த துளசி நம்ம வீட்டில் எந்த திசையில் வைத்தால் நம்ம வீட்டில் சுகம் வரும், பணம் வரும், நம்ம பசங்களுக்கு கல்யாணம் நடக்கும். பாருங்க, பல வீடுகளில் துளசி செடி வைக்கும் பொழுது வராது. ஏனென்றால் அந்த வீட்டில் ஏதாவது காற்று இருந்தால் வராது. தீட்டுடைய பெண்கள் துளசி மரத்தை துளசி செடியை தொட்டு விட்டால் அந்த துளசி செடி தூங்கிவிடும் அப்படின்னுவோம். தூங்கிவிடும்னா கொஞ்ச நாள் அது காஞ்சிடும்னு அர்த்தம். அதனால் துளசியை எந்த இடத்தில் வைக்க வேண்டும்? பாருங்க, சொந்த வீடு இருந்தால், இண்டிபெண்ட் ஹவுஸ் பங்களோ இருந்தால் வீட்டின் தென்கிழக்கு திசை லிஃப்ட் இருக்குது, வயசான அம்மா இருக்காங்க, துளசிக்கு தினமும் தண்ணி வை கொடுக்கணும் அப்படின்னு ஆசை இருக்குது, அம்மா கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்காங்க. அப்பொழுது அந்த அம்மாக்காக வீட்டின் மத்திய பகுதி, உங்களுக்கு வாசல்னா மத்திய பகுதியில் வைச்சால் பிரம்மஸ்தானம் என்று சொல்வோம். பிரம்மஸ்தானத்தில் யார் வீட்டில் துளசி இருக்கோ அவங்கெல்லாம் பரம்பரை பணக்காரனாகவும், எங்கள் அந்த காலத்தில் சொன்னோம், இந்த பையன் யாரப்பா, இவங்க ஏ சார் இவர் தாத்தா பலானா பலானா ராஜா அவருடைய மகன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி அப்பா தாத்தா பேரில் வாழ்கிறவங்க வீட்டில் பிரம்மஸ்தானத்தில் துளசி இருக்கும். அல்லது அந்த அம்மாக்காக வீட்டின் கிழக்கு திசையின் மத்திய பகுதியில் துளசியை வைக்க வேண்டும். அந்த அம்மான்னு சொல்கிற எல்லோரும் கும்பிடலாம், சின்ன குழந்தையும் கும்பிடலாம். ஆனால் வீட்டின் மத்திய பகுதி. இப்பொழுது இருக்கின்ற சன்னியாசிகள் சாதுக்கள் எல்லோரும் உங்களுக்கு சொல்லுவாங்க, வட இந்தியாவில் ஒவ்வொரு வீட்டிலும் துளசி இருக்குது வட இந்தியாவில். ஆனால் வடகிழக்கில் துளசி இருந்தால், இப்பொழுது மைனஸும் சொல்லணும், கொஞ்சம் கவனிங்க. அந்த வீட்டில் நானும் பல லட்சம் வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டேன், நோய் இருக்கும். வீட்டின் வடகிழக்கில் இருந்தால் அந்த வீட்டில் இருக்கிற அம்மா, மருமகள், பெண்கள் யார் யார் இருந்தாலும் அவர்களுக்கு எல்லோருக்கும் மூட்டு வியாதியும், மாதம் சரியாக வராது, டேட்டு சரியாக வராது, இரத்த சம்பந்தமான கர்ப்பப்பை சம்பந்தமான நோய் இருக்கும். அதனால் வீட்டில் எந்த நோயும் வரக்கூடாது, நாம் எல்லோரும் சுகமாக வாழ வேண்டும் என்றால் துளசியே வீட்டின் தென்கிழக்கு திசையில் வைக்கலாம். வீடாக இருந்தால் மேல் மாடியில் மத்தியத்தில் வைக்கலாம். மேல் மாடியில் கிழக்கு மத்தியத்திலும் வைத்து பூஜை செய்தால் அந்த வீட்டில் இருக்கிறவர்கள் எல்லோரும் சுகமாகவும் சௌபாகிய லட்சுமி உள்ள யோகங்கள் உருவாகும். ஆனால் வடகிழக்கில் இருந்தால் நோய், பிரச்சனை, இரத்த சம்பந்தமான வியாதி, மூட்டு வியாதி, பெண்களுக்கு கர்ப்ப கோளாறு எல்லாம் உருவாகும். வடமேற்கில் இருந்தால் மனநோய் அதிகமாக இருக்கும், காய்ச்சி விடும். தென்மேற்கில் இருந்தால் தீட்டுப்பட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக காய்ச்சி விடும். சில வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா லெட்ரின் காவா பைப்பு உடைய காற்று மேலே போகுது, அது பக்கத்தில் வச்சுருப்பாங்க, அது கெட்டுடும், நோயை கொடுக்கும், சிராபத்தை கொடுக்கும். ஏனென்றால் உச்சலட்சுமி யோகத்துடைய இந்த துளசியை நாம் என்ன செய்கிறோம்? நீச்ச ஸ்தானத்தில், ராகுடைய ஸ்தானத்தில் வைத்தால் நோய்கள் உருவாகும். எப்பொழுதுமே பாருங்க, ஒரு செடி எடுத்துட்டு வந்தால், நீங்கள் இப்போ ஒரு ஃப்ளாட்டில் இருக்கீங்க, ஃப்ளாட்டில் இருக்கீங்க அப்பொழுது உங்களுக்கு மேல் மாடியில் லாக்கு, கீழ் மாடியில் வேறு ஆளுங்க இருக்காங்க, இல்லைன்னா கீழ் மாடியில் பார்க்கிங் இருக்கும், அங்கே வைக்க முடியாது. அப்படின்னா உங்களுக்கு ஈஸ்டில் பால்கனி இருந்தால் மாத்திரமே அந்த பால்கனியில் சவுத் ஈஸ்டில் வைங்க. தெற்கு வாசல் ஃப்ளாட்டாக இருக்குது, உங்களுக்கு நார்த்தில் பால்கனி இருந்தால் நார்த்தில் வைங்க, ஆனால் நார்த் ஈஸ்டில் வைக்காதீங்க. நார்த் வெஸ்டில் வைக்கலாம், பால்கனி வேறு வழி இல்லை. ஆனால் மேற்கு வாசல் வீடாக இருக்குது, கிழக்கில் பால்கனி இருக்குது, வடக்கு கிழக்கில் வச்சால் நோய் இருக்கும். அதனால் துளசி நமக்கு நன்மை செய்ய வேண்டும். நாம் நம்ம வீட்டில் இருக்கிறவர்கள் எல்லோரும் சுகமாக வாழ வேண்டும் என்றால் அந்த துளசி அந்த வீட்டின் தென்கிழக்கு திசையில் வைத்தால் அந்த வீட்டில் எல்லோரும் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.